மக்களின் உழைப்பால், முயற்சியால் ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்றும், மாண்புமிகு அம்மாவின் கனவு திட்டங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்றும் அ.இ.அ.தி.மு.க. துணை பொதுச் செயலாளர் திரு. டிடிவி. தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னை தண்டையார்பேட்டையில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளரும் வேட்பாளருமான திரு. டிடிவி. தினகரன், முதலமைச்சர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமி, அமைச்சர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் உரையாற்றிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு. டிடிவி. தினகரன், மக்களின் உழைப்பால், முயற்சியால் ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என தெரிவித்தார்.
ஆர்.கே.நகர் தொகுதியின் வேட்பாளராக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக, இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக, கழகத்தின் பொதுச் செயலாளர் இதய தெய்வம் மாண்புமிகு சின்னம்மா அவர்களின் வேட்பாளராக நமது இயக்கத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் வேட்பாளராக நான் இங்கே போட்டியிடுவதற்கு உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்காக இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த இயக்கத்திற்காக எனது வாழ்நாள் முழுவதும் நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த தொகுதியை இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரு மாதிரி தொகுதியாக உருவாக்கி காட்டுவேன் என்று 2016 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் வெற்றிக்கு பிறகு முதல்வரான பிறகு இங்கே வந்து அம்மா அவர்கள் சொல்லியது உங்கள் அனைவருக்கும் நினைவில் இருக்கும். அதை மனதில் கொண்டுதான் அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகளிலே நமது இயக்கம் ஆட்சியில் இருக்கின்ற இந்த 4 ஆண்டுகளுக்குள் மீண்டும் 2021 இதே ஆர்.கே.நகர் தொகுதியிலே உங்களது வேட்பாளராக நான் போட்டியிடும் பொழுது அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் இங்கே நிறைவேற்றி முடிப்பதற்காகத்தான் என்னை நமது ஆட்சி மன்ற குழு இங்கே அம்மா அவர்களின் ரெப்ரசன்டேட்டிவாக, அம்மா அவர்களின் வேட்பாளராக என்னை நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்த தொகுதியின் பொதுமக்களிடம், வாக்காளர் பெருமக்களிடம் நீங்கள் அனைவரும் சென்று எனக்காக வாக்கு கேட்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்காக நீங்கள் அனைவரும் என்னோடு தோளோடு தோள் நின்று உழைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டு.
முன்னதாக ஆர்.கே.நகர் தொகுதியில் அஇஅதிமுக சட்டமன்ற தலைமைத் தேர்தல் பணிமனையை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் மற்றும் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.